வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மின்சாரம் தாக்கி எட்டு வயது சிறுவன் உயிரிழப்பு. கடலிற்கு சென்றவர் சடலமாக மீட்பு. பலாலி சந்தையை விடுவிக்க வேண்டும், வலிகாம வடக்கு பிரதேச சபையின் தீர்மானம். காசாவில் விடியற்காலையில் இருந்து குறைந்தது பதினான்கு பேர் கொல்லப்பட்டனர், மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிப்பு. தொடர்பான இலங்கை செய்திகள். மதவாச்சி காவல் பிரிவிற்குட்பட்ட சங்கிலிகந்தராவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் மின்சாரம் தாக்கி எட்டு வயது சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து நேற்று மாலை மதவாச்சி போலீசாருக்கு தகவல் கிடைத்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மின்சாரம் தாக்கியதில் சிறுவன் பலத்த காயமடைந்து மதவாச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. தண்ணீரை சூடாக்கி மின்சார ஹீட்டரை பயன்படுத்தும் போது சிறுவன் மின்சாரம் தாக்கி இறந்ததாக முதற்கட்ட விசாரணைகள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து சம்பவம் குறித்து மதவாச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பின்னர் நேற்று முன்தினம் விடுவிக்கப்பட்டு இன்று மீண்டும் இராணுவத்தால் தடை செய்யப்பட்டது. பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் நிர்வாகத்தினர் கடந்த வருடத்திலிருந்து இராணுவ கட்டுப்பாட்டிலிருந்து கோவிலை துப்புரவு செய்து ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை அதற்காக செலவு செய்தனர். பின்னர் இராணுவத்தின் வாகனத்தினூடாக கோவில் நிர்வாகத்தினரை மாத்திரம் அழைத்து சென்று காண்பித்தனர். நேற்று முன்தினம் மாலை குறித்த பாதையினை விடுவித்து மக்கள் சில வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் இன்று வழிபாடுகளை மேற்கொள்ள ஆலயத்திற்கு சென்ற மக்களை திருப்பி அனுப்பப்பட்டனர். உள்பகுதியில் கட்டுமான பணிகள் இடம்பெற்று வருவதால் வழிபட முடியாது என திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இதன்போது வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினர் தவிசாளர் சு சுகீதன், செயலாளர், கோவில் தலைவர் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் வருகை தந்து ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர்.
பத்திரிகைகளூடாக அறிந்த அடிப்படையில் பலாலி ராஜராஜேஸ்வரி கோவில் விடுவிக்கப்பட்டதாக அறிந்தோம். அதை அடுத்து இன்று கோயிலில் சென்று அதற்கான வேலைகளை, பூர்வாங்க வேலைகளை செய்வதற்காக மக்களும் வந்திருந்தார்கள். நாங்களும் அந்த இடத்துக்கு சென்றிருந்தோம். ஆனால் அப் மக்கள் அங்கே செல்ல முடியாது தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது மீண்டும் அந்த கோயில் நிர்வாகத்தினூடாக கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான செலவுகளை மேற்கொண்டு வேலிகளை அடைத்த பின்னர் அந்த மக்களை அங்கே செல்லாமல் தடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது இராணுவம் சொல்கிறார், தங்களுக்கு அதுக்குள்ளே கட்டுமான பணிகள் வேலை நடைபெறுகிறது, அது பின்னர் முடிந்த பின்னர் தான் விடுவிக்கப்படலாம் என்று. இவ்வாறு இந்த கோயிலை வைத்து பல செயற்பாடு மக்களை மக்கள் பல இடர்பாடுகள் இருக்கிறார். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூசைக்கு சென்றவர்கள் இன்றைய தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனெனில் இந்த மக்கள் தங்களுடைய மீள்குடியேற்றத்தில் கோயில் இல்லாத ஊர் குடியிருக்க வேண்டாம் என்று போல அவர்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்வதற்காக வந்தபோதும் இதை தொடர்ச்சியாக இவ்வாறு ஏமாற்றாமல் தொடர்ச்சியாக விரைவில் அந்த மக்கள் நிரந்தரமாக கொண்டு சென்று வழிபடுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். பத்திரிகைகள் ஊடகங்களும் இந்த செய்திகளை உறுதிப்படுத்தி செய்வழி இல்லாமல் நேரடியாக வந்து செய்திகளை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் முன்னர் மக்கள் பதிவு செய்து உள்ளால் வந்து சென்றவர்கள் இப்பொழுது அவர்களுடைய பகுதிகள் விடுவிக்கப்பட்ட பின்னர் தாங்கள் தங்களுடைய குலதெய்வ வழிபாட்டுக்கு எந்த நேரமும் சென்று வழிபடக்கூடிய நிலைமை ஏற்படும் என்ற கருதி அவர்கள் இராணுவத்தினரால் அந்த ப காணி விடுவிக்கப்படும் விட்டாலும் அந்த கோயிலை சுற்றியான வேலிகளை அவர்கள் பல லட்சம் ரூபாய்கள் செலவழித்து, ஏனென்றால் அந்த கோயிலை சுற்றியுள்ள வேலிகளை அமைத்தால்தான் நிரந்தரமாக நீங்கள் சென்று வரலாம் என சொல்லப்பட்ட போதும் பலாலி ராஜராஜேஸ்வரி கோயில் சமூகம் அந்த பல லட்சம் ரூபாய்களை செலவழித்து செய்தும் இன்றைக்கு அந்த கோயில்கள் செல்ல முடியாது. நேற்று வெள்ளிக்கிழமை சென்ற பின்னர் இன்றைக்கு செல்ல முடியாமல் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவ்வாறு இல்லாமல் அந்த மக்கள் ஒரு தங்களுடைய குலதெய்வத்துக்கு செல்கின்ற வழிபாட்டை தொடர்ச்சியாக செல்வதற்கான அனுமதிகளை மட்டுமின்றி மக்கள் சுதந்திரமாக செல்லக்கூடிய நிலைமையை உருவாக்க வேண்டும். விர விரைவிலே அதை செய்து முடிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அவ்வாறு தான் தங்களுடைய மீள்குடியேற்றத்திலே அது ஒரு ஒரு பாகமாக தங்களுடைய கோவில் விடுவிக்கப்பட வேண்டும் என்றது அவர்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. இதை ஏற்று நடத்தப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். குறி.
சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் களவாடப்பட்ட நான்கு மோட்டார்களுடன் இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் இன்று கைது செய்துள்ளனர். பாடசாலை, ஆலயம், வீடு என மூன்று இடங்களில் தண்ணீர் மோட்டார்கள் திருடப்பட்டுள்ளதாக உரிமையாளர்களால் வழங்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணைகளை முன்னெடுத்த சாவகச்சேரி போலீசார் இன்று காலை சரசாலை மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டதில் சரசாலை காட்டு பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நான்கு மோட்டார்களையும் மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சாவகச்சேரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பாலித செனவிரத்தினவின் வழிகாட்டலின் கீழ் செயற்பட்டு வரும் போதைப்பொருள் மற்றும் குற்றச்செயல் தடுப்பு பிரிவின் தொடர் வேட்டையில் தொடர்ந்தும் சட்டவிரோத மணல் கடத்தல்காரர்கள் சிக்கி வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கிளிநொச்சி பிரதேசத்தில் இருந்து சட்டவிரோதமாக ஆற்று மணல் ஏற்றி வந்த டிப்பரை மறித்த போது தப்பியோடிய டிப்பரை துரத்தி சென்று பிடித்ததுடன் மேலும் இரண்டு டிப்பர்களை கைப்பற்றி சாரதிகளுக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு சாரதி இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணல்காடு பகுதியில் நேற்று முன்தினம் அதிகாலை கட்டுமரத்தில் கடற்தொழிலுக்கு சென்ற ஆ ஆனதாஸ் என்கிற முப்பத்தி எட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தை இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, நேற்று முன்தினம் அதிகாலையில் கட்டுமரத்தில் மீன்பிடி தொழிலுக்காக சென்றுள்ளார். வழமையாக காலை ஒன்பது மணியளவில் கரை திரும்பும் குறித்த மீனவர் அன்று கரை திரும்பாத நிலையில் உறவினர்கள் படகில் தேடிச் சென்ற வேளை ஆளின்றி கட்டுமரம் கடலில் மிதந்து வந்துள்ளது. இதனை அவதானித்து தேடிச் சென்ற மீனவர்கள் கடல் அட்டை தொழிலில் ஈடுபடும் படகு மோதியிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் கட்டுமரத்தை கரைக்கு கொண்டு வந்தனர். இந்நிலையில் இரண்டு நாட்கள் சுழியோடிகள் உதவியுடன் காணாமல் போன மணல்காடு மீனவரை பல பகுதிகளில் தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இரண்டு நாளும் சடலம் கண்டுபிடிக்கப்படாத நிலையில் இன்று காலை சடலம் கரை ஒதுங்கியுள்ளது. சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசாருக்கு தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நகர அபிவிருத்தி அதிகார சபையினர் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் கட்டட அனுமதியினை வழங்கக்கூடாது எனவும் அதற்குரிய அனுமதிகளை பிரதேச சபையே வழங்கும் எனவும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராசா பிரகாஷ் தெரிவித்துள்ளார். யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் கன்னி அமர்வு இன்று சபையின் தவிசாளர் தியாகராசா பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தியாகராசா பிரகாஷ் தெரிவித்துள்ளார். அத்தோடு தனியார் கல்வி நிலையங்கள் அனைத்தும் பிரதேச சபையின் அனுமதியினை கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதேச சபை தலைமை காரியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள அமரர் தர்மலிங்கம் மற்றும் நாகலிங்கம் ஆகியோரின் நினைவு தினங்களை பிரதேச சபையை நடாத்தும் எனவும் வேறு எந்த அமைப்புகளும் அதனை நடத்த முடியாது எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அத்தோடு மக்களின் நன்மை கருதி வியாபார அனுமதி பத்திரத்தை ஒரு நாள் சேவையின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய முதலாவது அமர்வு இன்றைய தினம் அனைத்து உறுப்பினர்களுடைய பங்கு பெற்றுதலுடன் ஆரம்பமாகி நடைபெற்றது. அதிலே முக்கியமாக முக்கியமான பல தீர்மானங்களை பொதுமக்களின் நன்மை கருதி மேற்க உறுப்பினர்கள் முன்மொழிந்தார்கள். அவை எந்தவித எதிர்ப்புமின்றி எந்தவித உறுப்பினர்களின் எதிர்ப்புமின்றி நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதிலே முக்கியமான ஒரு தீர்மானமாக நகர அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் எங்களுடைய உள்ளூராட்சி வலிகாமம் தெற்கு பிரதேச சபை உட்படுவதை முட்டாக எதிர்த்து நகர அபிவிருத்தி அதிகார சபையினர் எங்களுடைய பிரதேசத்தில் கட்டட அனுமதிகளை வழங்குவதற்கு எங்களுடைய பிரதேசத்துக்கு எந்த நுழையக்கூடாது. அதனை எங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தின் அடிப்படையில் நாங்களே அதற்குரிய அனுமதியினை வழங்குவோம் என்ற தீர்மானம் ஒன்று முக்கியமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக.
யாழ் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் கன்னியமர்வு இன்று பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரன் சுகிர்தன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தவிசாளர் தனது தலைமை உரையில் தெரிவித்ததாவது:
உள்ளூராட்சி மன்ற சட்ட அடிப்படையில் இங்கு தவிசாளர், உபதவிசாளர், உறுப்பினர்களாகவே எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்காகவே இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் ஸ்தாபிக்க சட்ட ஏற்பாடுகளின்படி அவ்வாறே இருக்கின்றது. அவ்வாறே நாங்களும் செயற்பட வேண்டும். இந்த பிரதேசத்திலே எங்களுக்கு இந்த சவால்கள், எங்களுடைய மக்கள் என்ன இரண்டாயிரத்தி நானூறு மேற்பட்ட ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களிலே மீள்குடியேற்றப்பட வேண்டியிருக்கின்றன. அவர்களை மீள்குடியேற்றுவதற்கான எங்களுடைய சபையினூடான அனைத்து செயற்பாடுகளையும் ஒத்துழை எடுப்பதற்கு உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. இதிலே பல சபை உறுப்பினர்கள் இன்னும் சொந்த நிலத்துக்கு திரும்பாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய சொந்த நிலங்களை சென்று அவர்கள் தங்களுடைய இயல்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு நாங்கள் அவர்களுக்கான நிலங்களை பெற்றுக் கொடுப்பதோடு அந்த பிரதேசத்தினுடைய மீள்குடியேற்றத்தை தொடர்ந்து நடைபெறுகின்ற அபிவிருத்தி திட்டங்களையும் நாங்கள் ஒன்றிணைந்து மேற்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. கடந்த ஏப்ரல் மாதம் மீள்குடியேற்ற அமைச்சினால் நூற்றி எண்பத்தி இரண்டு மில்லியனுக்கு மேற்பட்ட ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருந்த போதும் அதற்கான வேலை திட்டங்கள் இன்னும் ஆரம்பிக்கப்படாமலும் எங்களுடைய சபையின் பக்கம் ஒரு தவறுகள் இருக்கின்றன. மதிப்பீடுகள் சமர்ப்பிக்கப்படாத நிலைமையிலும் இருக்கின்ற நிலைமையினால் இப்ப நாங்கள் சபை புதிதாக பொறுப்படுத்த பின்னர் அதை விரைவுபடுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது.
இலங்கையின் ஒன்பது மாகாணங்களுக்கு இடையில் ஒரே சீரான மாகாண நிதி ஒழுங்கு விதிகளை உருவாக்குவது தொடர்பான பயிற்சி பட்டறை தொடரின் நான்காவது அமர்வு வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நா வேதநாயகன் அவர்களால் கிளிநொச்சியில் உள்ள முகாமைத்துவ அபிவிருத்தி பயிற்சி அலகில் நேற்று வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஆளுநருடன் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் திருமதி தனுஜா முருகேசன் அவர்களும் நிகழ்வில் பங்கேற்றார். இந்த நிகழ்வில் ஒன்பது மாகாணங்களையும் சேர்ந்த பிரதி பிரதம செயலாளர், நிதி திட்டமிடல் நிர்வாகம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
To uh, make a common uh, financial rules and regulations to uh, implement among the among the provinces. That is a very important thing. And also time to time we have to change the uh, any other rules and regulations also we have to change for according to the situation and to.
The discussion at the provincial governors meeting that there should be a common financial regulation to all the provinces. We also agree with the suggestion made by the
அடுத்து வருவன உலகச் செய்திகள்.
தெற்கு காசாவில் அல் மவாசி பகுதியில் இடம்பெயர்ந்த மக்களை தங்க வைத்திருந்த கூடாரங்களை இஸ்ரேலிய படைகள் தாக்கியதில் முன்னதாக ஆறு பேர் கொல்லப்பட்டிருந்தனர். முற்றுகையிட்ட பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் அதிகாலை முதல் குறைந்தது பதினான்கு பேர் கொல்லப்பட்டதாக மருத்துவமனை வட்டாரங்களில் இருந்து தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா நகருக்கு வடக்கே உள்ள வடக்கு காசாவில் அஸ்ஸப்தாவே பகுதியில் ஒசாமா பின் ஜைத் பள்ளியின் மீது இஸ்ரேலிய விமானப்படை நடத்திய தாக்குதலில் குறைந்தது எட்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் அங்கு பல இடம்பெயர்ந்த மக்கள் தங்குமிடம் தேடிக்கொண்டிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. கொல்லப்பட்டவர்களில் இரண்டு குழந்தைகளும் ஒரு பெண்ணும் அடங்குவர் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். இஸ்ரேலுடனான சமீபத்திய பனிரண்டு நாள் போரில் ஈரான் வெற்றி பெற்றதாக அயதுல்லா அலி கமேனி கூறியதை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக சாடியுள்ளார். மேலும் ஈரான் அணு ஆயுதங்களை பயன்படுத்தினால் அமெரிக்கா மீண்டும் அந்நாட்டின் மீது குண்டு வீசும் என்றும் கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நேற்றைய தினம் தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் ஈரானின் உச்ச தலைவரை அவதூறாக பேசினார். அவர் கமேனியை மிகவும் அசிங்கமான மற்றும் இழிவான மரணத்திலிருந்து காப்பாற்றியதாக கூறி முன்னைய நாள் போரில் வெற்றி என்று கூறிய போது அப்பட்டமாகவும் முட்டாள்தனமாகவும் பொய் சொன்னதாக குற்றம் சாட்டினார். இந்த வார தொடக்கத்தில் இஸ்ரேல் ஈரான் போர் முடிவுக்கு வந்ததிலிருந்து தனது முதல் போர் விமான பயணத்தில் ஃபோர்டோ, இஸ்ஃபஹான் மற்றும் நடான்ஸ் ஆகிய இடங்களில் உள்ள ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. அதனைத் தொடர்ந்து கத்தாரில் உள்ள ஒரு முக்கிய அமெரிக்க தளத்தின் மீது ஏவுகணைகளை வீசி ஈரான் அமெரிக்காவின் முகத்தில் அறைந்தது என்றும் கமேனி கூறியிருந்தார். வெள்ளிக்கிழமை பதிவில் இறுதி நாக் அவுட்டில் இருந்து இஸ்ரேல் பின்வாங்க வேண்டும் என்று தான் கோரியதாக ட்ரம்ப் கூறினார். அத்துடன் அவரது நாடு அழிக்கப்பட்டது, அவரது மூன்று தீய அணுசக்தி தளங்கள் அழிக்கப்பட்டன. மேலும் அவர் எங்கு தங்க வைக்கப்பட்டார் என்பது எனக்கு தெரியும். மேலும் உலகின் மிகப்பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா ஆயுத படைகள் அவரது வாழ்க்கையை முடிக்க அனுமதிக்கவில்லை என்று அவர் கூறினார். அமெரிக்க தாக்குதல்கள் ஈரானில் அணுசக்தி திறன்களை அளித்ததா என்ற கேள்வி விவகாரத்திற்குரியது. கசிந்த உளவுத்துறை அறிக்கை நிகழ்வுகள் குறித்து ட்ரம்பின் கணக்கிற்கு முரணானது. இராணுவத்தின் தாக்குதல்கள் நாட்டை வெறும் சில மாதங்கள் பின்னுக்கு தள்ளிவிட்டதாக கூறுகின்றது. கோபம் மற்றும் வெறுப்பு ஆகியவற்றின் அறிக்கை என்று அவர் விவரித்த கமேனியின் கருத்துக்கள் பொருளாதார தடைகளை நீக்குவது மற்றும் பிற விஷயங்களை பற்றி படைகளை கைவிட வழிவகுத்ததாக அமெரிக்க ஜனாதிபதி கூறினார். இது ஈரானுக்கு விரைவான மற்றும் முழுமையான மீட்சியை பெறுவதற்கான சிறந்த வாய்ப்பை வழங்கியிருக்கும். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கும் என்று அவர் அறிவித்துள்ள நிலையில் ஈரானுக்கான பொருளாதார தடைகளை நீக்குவதற்கான அனைத்து முயற்சிகளையும் கைவிட்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பங்களாதேஷ் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றுள்ளது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதன்படி தனது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றது. பங்களாதேஷ் அணி சார்பில் ஷாம் சலாம் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். தொடர்ந்து தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய இலங்கை அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து நானூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இலங்கை அணி சார்பில் பெத்தும் நிசங்க நூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களையும், தினேஷ் சண்டிமால் தொன்னூற்றி மூன்று ஓட்டங்களையும், குசல் மெண்டிஸ் எண்பத்தி நான்கு ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர். தனது இரண்டாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி சகல விக்கெட்டுகளை இழந்து நூற்றி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது. அதன்படி ஒரு இன்னிங்ஸில் மற்றும் எழுபத்தி எட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இலங்கை அணி வெற்றி பெற்றது. இந்த நிலையில் இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் இலங்கை அணி கைப்பற்றியுள்ளது. போட்டி நாயகனாகவும் தொடரின் நாயகனாகவும் பெதும் நிசங்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.